தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு ராசிபுரம் கைலாசநாதர் ஆலயத்தில் உள்ள காலபைரவருக்கு அபிஷேகம் தீபாராதனை காட்டப்பட்டது. கார்த்திகை மாத தேய்பிறை அஷ்டமி தினமான நேற்று நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் உள்ள காலபைரவருக்கு ருத்ரஹோமம், திரவியஹீதி, பூர்ணஹீதி அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காலபைரவருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், தேன், மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. காலபைரவருக்கு எலுமிச்சை, செவ்வரளி, வில்வ இலை, வடை உள்ளிட்டவைகளை கொண்டு மாலை சாற்றி காலபைரவருக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு காலபைரவரை தரிசனம் செய்தனர். தினமலை செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் குமார்.